சொல்றதுதான் சரின்னு எங்களுக்கு சொல்ல முடியும். ஒரே ஒரு ஆள் இருந்தாலும் சொல்லுவோம், இவ்வளவு கூட்டம் இருந்தாலும் சொல்லுவோம். அநியாயத்தினுடைய குரலை பிரதிபலித்தீர்களே ஆனால் அதை எதிர்த்து முடக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம். நாங்கள் யாருக்கும் பயப்பட மாட்டோம். இதை வழங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப தார்மீக வெற்றி என்பது நான் இதுதான் சொல்ல வர்றேன். இப்படி எந்த குரூப் வேணாலும் எடுத்துக்கிறேன். அவன் ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தான், நானும் நபி நீனு நபி தான், வாடா பேசுவோம், வாதம் பண்ணுவோம். வந்தான். வந்துட்டு அந்த வாதம் பண்ண நிகழ்ச்சியை டிவியில ஒளிபரப்பணும்ல, சேர்ச்சி அடிக்கிறான், ஒளிபரப்பாது, எங்களுக்கு கேவலம், எங்களுக்கு இழிவு. பாத்தீங்களா, போன ரமலானுக்கு முந்தின ரமலான்ல ஒரு அறிவிப்பு செஞ்சு ஒளிபரப்ப முடியல. அப்ப அவர்கள் தார்மீக தோத்து போயிட்டான். நீ ஒரு வாதம் பண்ண, என்ன வாதங்கிறது வெளி உலகத்துக்கு சொல்லலாம்னு கேட்டா தோத்து போயிட்டாங்க, பதில் சொல்ல முடியல, ஓட்டம் எடுத்து விட்டார்கள். தார்மீக வெற்றி எங்க? தார்மீக வெற்றி எங்க இருக்கு பாத்தீங்களா? தார்மீக வெற்றி என்ற இந்த வெற்றி அசத்தியத்துக்கு கிடைக்கும். நல்லா தெரியும், பளிச்சுன்னு தெரியும். ஏன்னா இவன் கூப்பிட மாட்டேங்கிறான், இவன் மேடையில சந்திக்கிறாங்க சந்திக்க மாட்டேங்கிறான், ஏன் ஓடுறான் பாக்குறவன் தெரியுமா இல்லையா? அப்ப நேருக்கு நேர் சந்திப்பதற்கு யார் நெஞ்சு உயர்த்தி நிற்கிறார்களோ, எந்த இயக்கம் நெஞ்சு நிமிர்த்தி நிற்கிறதோ, எந்த கொள்கை தலை நிமிர்த்தி நிற்கிறதோ, எந்த கொள்கையிலே பதில் இருக்கிறதோ, எந்த சித்தாந்தத்திலே அனைத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு அதுல விவரங்கள் இருக்கிறதோ, விஷயங்கள் இருக்கிறதோ, அவங்க தார்மீக வெற்றி அடைந்து விட்டார்கள். நாங்கள் வெட்டியே கொல்லப்பட்டாலும் வெற்றி எங்களுக்கு தான், நாங்கள் ஊரை விட்டு நீக்கப்பட்டாலும் வெற்றி எங்களுக்கு தான், எங்களை சமூக பகிஷ்காரம் செய்தாலும் வெற்றி எங்களுக்கு தான், பள்ளிவாசலுக்கு வரவிடாமல் தடுத்தாலும் வெற்றி எங்களுக்கு தான். அப்ப வெற்றி என்பது இந்த வெற்றி தார்மீக வெற்றி நிச்சயமாக சத்தியத்திற்கு தான் இருந்திருக்கிறது. அன்றைக்கும் இருந்தது, இன்றைக்கும் இருக்கும். கியாம நாள் வரைக்கும் நீங்க பார்க்கலாம். அப்படி அசடு வலியும். அசத்தியவாதிகளுக்கும் சத்தியவாதிகளுக்கும் எப்படி வித்தியாசம் கேட்டா, இவன் சொல்ற சத்தியமா அவன் சொல்ற சத்தியமா? அசத்தியத்தில் இருக்கிறவன் பல்ல பல்ட்டி அடிப்பான், சாச்சாப் சொல்லுவான், இந்த நாளைக்கு வச்சுக்கிருவோம், அடுத்த வாரம் வச்சுக்கிருவோம், இந்த வயிற்று வலியா இருக்குது, இந்த அவரை கூட்டிட்டு வந்துடுறேன், இந்த இவரை கூட்டிட்டு வந்துடுறேன் என்றெல்லாம் எதையாவது சொல்லி அசட்டு மூஞ்சில வலியும். நல்லா விளங்கிக்கலாம், இது சரியில்லை. மொச பிடிக்கிற, எங்க ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க, மொச பிடிக்கிற நாயை மூஞ்சில பார்த்தா தெரியும். முயல் பிடிக்கிற நாய் அது தனியா மூஞ்சிலே தெரியாது, ட்ரைனிங் எடுத்திருக்கும்ல, அந்த மூஞ்ச பார்த்தோம் சொல்லி போடலாம், இது முயலை பிடிக்குமா பிடிக்காதான்னு. அந்த மாதிரி அவர்களுடைய முகங்களை உங்களுக்கு காட்டி தரும். அவருடைய போலித்தனத்தை அவர்களே இனங்காட்டுவார்கள், அவருடைய பேச்சில இனங்காட்டுவார்கள், அவர்களுடைய சொல்ல இனங்காட்டுவார்கள். இந்த தார்மீக ரீதியான வெற்றி. அடுத்து என்ன? தார்மீக வெற்றியில இது ஒரு அளவுகோல்.